ஹரே கிருஷ்ணா. ஆர்டி கிரியேஷன் சார்பாகவும் ஸ்ரீ ஜெகநாதர் யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். நரசிம்மர் ஜெயந்தி, நரசிம்மர் அவதார தினம் வருகின்ற மே 22ஆம் தேதி 2024 புதன்கிழமை வருகிறது. நரசிம்மர் அவதார தினத்தில் நாம் நரசிம்மரை நினைத்து வழிபட்டால் நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இது பல்வேறு புராணங்களிலும் இதிகாசங்களிலும் கூறப்பட்டிருக்கிறது. பகவான் ஸ்ரீ நரசிம்மரிடம் சனீஸ்வரனே ஒரு வரம் கேட்டிருக்கிறார். இதை கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். பவிஷ் யோத்ரா புராணத்திலிருந்து கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான மக்கள் சனி என்றாலே கவலைப்படுகின்றனர். ஏனென்றால் சனி கிரகத்தின் ஆதிக்கத்தால் ஒருவருக்கு துன்பமும் கவலையும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. சனியின் தாக்கத்திலிருந்து விடுபட பரிகாரங்கள் பலவற்றை செய்கின்றனர். இருப்பினும் எதிர்பார்க்கும் அளவுக்கு அவை பயன் தருவதில்லை. உண்மையில் சனி போன்ற தோஷங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நரசிம்மரை வழிபட வேண்டும். பவிஷ் யோத்ரா புராணத்தில் சனீஸ்வர பகவான் நரசிம்மருக்கு செலுத்தும் பிரார்த்தனை இதை தெளிவுபடுத்துகிறது. இதில் சனி கிரகத்தின் அதிபதியான சனீஸ்வரர் நரசிம்மரிடம், நரசிம்ம பகவானே, பயசுரூபமாக தங்களை ஒருவர் தியானிக்கும் பொழுது எல்லா அமைதியும் ஆனந்தமும் செழிப்பும் கிட்டும், எல்லா பாவங்களும் விலகிவிடும். துர்தேவதைகளால் ஏற்படும் பயம், காய்ச்சல் மற்றும் பாதகமான கிரக அமைப்புகள் விலக்கிவிடும். பகவானே, தயவு செய்து தங்களின் கருணை மிகுந்த பார்வை என் மீது செலுத்துங்கள் என்று வேண்டுகிறார் சனி பகவான். மேலும் அவர், உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு தங்களின் பாத கமலங்களின் கருணையால் பல்லாயிரக்கணக்கான பாவங்கள் அழிகிறது. அவருக்கு எல்லையில்லா மங்களகரமான பொருட்களை அருள்கிறீர்கள். நரசிம்ம பகவானே, தயவு கூர்ந்து தங்களின் கருணை மிகுந்த பார்வை என் மீது செலுத்துங்கள் என்று பிரார்த்திக்கிறார் சனி பகவான். சனி பகவானே பிரார்த்திக்கிற ஒரு கடவுள் நரசிம்மர். சனீஸ்வரன் இது போன்ற பக்தி பூர்வமான பிரார்த்தனைகளால் மகிழ்ச்சி அடைந்து, நரசிம்மர், உம்முடைய பக்தியினால் மகிழ்ச்சி அடைந்தேன். உலக நன்மைக்காக நீ கேட்கும் வரம் எதுவாக இருந்தாலும் அதை தர தயாராகி உள்ளேன் என்று கூறினார். உடனே சனீஸ்வரர், நரசிம்ம பகவானே, என் மீது தாங்கள் அருள் புரிய வேண்டும். எனது வார நாளான சனிக்கிழமை தங்களை பிரிய நாளாக இருக்க வேண்டும். தங்களை வழிபட்டு இந்த பிரார்த்தனைகளை கேட்பவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்தார் சனி பகவான்.
பகவான் நரசிம்மரும் அப்படியே ஆகட்டும் எவ்வாறு என்றவாறு எல்லோரையும் பாதுகாப்பானவராக நான் என் பக்தர்களின் ஆசையை பூர்த்தி செய்வேன் என்று அருளினார். எனவே நாம் நரசிம்மர் ஜெயந்தி என்று இல்லாமல் பகவான் நரசிம்மரை எப்பொழுதும் வழிபட்டு அவர் திருவருளை பெற்றால் சனி உள்பட ஏராளமான தோஷங்களிலிருந்து விடுபடலாம் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா.